அனைவருக்கும் வணக்கம். thamarai poovin maruthuva nanmaikal பற்றி பார்ப்போம். தாமரை மலர் இனிப்பு துவர்ப்பு சுவைகளும் குளிர்ச்சி தன்மையும் கொண்டது. தாமரை மலரின் பொது குணம் உடல் சூட்டை தணிப்பதுதான் மற்றும் இரத்த நாளத்தையும் இது ஒழுங்குபடுத்தும் இயல்புடையது. தாது வெப்பத்தை குறைக்கும், குளிர்ச்சி உண்டாக்கும், கோழை அகற்றும். தாமரை விதை உடலை பலமாக்கும். தாமரை கிழங்கு உள்ளுறுப்புகளின் புண்களை ஆற்றும். செந்தாமரை, வெண்தாமரை என தாமரையில் பல வகைகள் உண்டு. தாமரையை அதன் அழகு மலர்களுக்காக மட்டுமே மக்கள் விரும்புகின்றனர். அதன் மருத்துவ பயன் பலருக்கும் தெரியாது. தாமரையின் மலர்கள்தான் பெரும்பாலும் மருத்துவ நோக்கில் அதிகமாக பயன்படுகிறது. தாமரை கொடி வகையை சார்ந்த தாவரம். வேர்க்கட்டுள்ள கிழங்கிலிருந்து நேராக வளரும். நீர் ஒட்டாத மெழுகு பூச்சு கொண்ட பெரிய உருண்டையான இலைகளை நீர்ப்பரப்பில் பெற்றிருக்கும். தாமரை பெரிய பகட்டான மலர்களை கொண்டது. மலர்கள் வெள்ளை அல்லது சிவப்பு நிறமாக காணப்படும். தாமரை ஓட்டமில்லாத நீர்நிலைகளில் மட்டுமே வளரும். பெரும்பாலும் கோயில் குளங்களில் காணலாம். தாமரை மலர்கள் வழிபாடு மற்றும் பூஜைகளுக்குரியவை. தாமரை பூ, விதை, கிழங்கு ஆகியவை அதிகமான மருத்துவ பயன் கொண்டவை. தாது பலம் பெற ஒரு கிராம் தாமரை விதையை அரைத்து பாலில் கலந்து காலை மாலை சாப்பிட்டு வர வேண்டும். பத்து கிராம் தாமரை பூ இதழ்களை ஒரு லிட்டர் நீரில் இட்டு காய்ச்சி கால் லிட்டராக்கி வடிகட்டி காலை மாலை சாப்பிட்டு வர உடல் சூடு குணமாகும். ஒரு மண்பாண்டத்தில் ஆறு லிட்டர் அளவுக்கு சுத்தமான நீர் விட்டு ஓர் இரவு முழுவதும் ஊறிக்கொண்டிருக்க செய்ய வேண்டும். மறுநாள் நன்றாக காய்ச்சி வடிகட்டி கண்ணாடி போன்ற பாத்திரத்தில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நீரில் ஒரு அவுன்ஸ் அளவு எடுத்து அதனுடன் சிறிதளவு தேன் சேர்த்து நாள்தோறும் சாப்பிட்டு வந்தால் இதய நோய்கள் படிப்படியாக குறையும். தாமரை கிழங்கினை அரைத்து எலுமிச்சம்பழ அளவு தினமும் காலையில் பாலில் கரைத்து குடித்து வர பார்வை மங்கல் குணமாகும். தாமரை விதையை தேனுடன் அரைத்து நாக்கில் தடவி வர வாந்தி விக்கல் குணமாகும். நிழலில் உலர்த்திய வெண்தாமரை இதழ்கள் ஒரு கிலோ அளவு மூன்று லிட்டர் நீரில் இட்டு ஓரளவு ஊற வைத்து மறுநாள் ஒரு லிட்டர் அளவாக காய்ச்சி வடிகட்டி ஒரு கிலோ சர்க்கரை கலந்து தேன் பதமாக காய்ச்சி வைத்துக் கொண்டு இரண்டு தேக்கரண்டி எடுத்து சிறிதளவு நீருடன் கலந்து சாப்பிட்டு வர வேண்டும். உடல் சூடு, தாகம் ஆகியவை குறையும். கண்கள் குளிர்ச்சியடையும். வெண்தாமரை விதைகள் சிறுநீர் பெருக்கும், உடல் சூட்டை தணிக்கும். தண்டு, இலை ஆகியவை செரியாமை, பேதி ஆகியவற்றை குணமாக்கும். வெண்தாமரை பூ உடல் வெப்பத்தால் ஏற்படும் கண் எரிச்சல், காய்ச்சல், நீர்வேட்கை ஆகியவற்றை குணமாக்கும். தாமரை மலரின் கொட்டையில் இருக்கும் பருப்பு புரதச்சத்து மிகுந்தது. நீடித்து சாப்பிட ஆண்மையை பெருக்கும். பருப்பை தூள் செய்து பானம் தயாரித்து அருந்தும் பழக்கம் பிலிப்பைன்ஸ் மக்களிடம் உள்ளது. வெண்தாமரை சர்பத் தயாரித்து சாப்பிட இரத்த மூலம், சீதப்பேதி, ஈரல் நோய்கள் குணமாகும். இருமல் கட்டுப்படும். மூளைக்கு பலம் தரும். இரத்த கொதிப்பு கட்டுப்பட வெண்தாமரை இதழ்களை நன்கு உலர்த்தி பொடி செய்து கொண்டு ஒன்றரை தேக்கரண்டி அளவு தேனில் குழைத்து சாப்பிட வேண்டும்.
செந்தாமரை இதழ்களை எடுத்து வெயிலில் உலர்த்தி முன்னூறு கிராம் எடை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் மூன்று லிட்டர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து அதை இறக்கி வடிகட்டி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றி மூடி வைக்கவும். இந்த கஷாயத்தை தினமும் அரை டம்ளர் அளவு எடுத்து அதில் ஒரு தேக்கரண்டி அளவு தேன் விட்டு இருபத்தி ஒரு நாட்களுக்கு குடித்து வர இருதய நோய் குணமடையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.